ஹாய் குட்டிங்களா, நான் உங்கள் பபன் மாமா. இன்னைக்கு நம்ம கலர் பலூன் சேனலில் சூப்பராக கதை கேட்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க கதை கேட்க போகலாம். ராமதாஸ் ஒரு விவசாயி. கடின உழைப்பாளி. அவர் தனது மகன் மீது மிகுந்த அன்பு வைத்திருந்தார். அவர் மகனோ உழைக்காமல் சோம்பேறியாக வளர்ந்தான். ராமதாசுக்கு வயதானது. தன் மகனை திருத்த ஒரு திட்டம் தீட்டினார். தனது தந்தை தன் வயலில் உள்ள கிணற்றில் புதையல் இருப்பதாக சிறுவயதில் சொன்னதாக தன் மகனிடம் கூற, அதை கேட்ட அவர் மகன் உடனடியாக கடப்பாரை மற்றும் மண்வெட்டியுடன் கிணற்றை தோண்ட ஆரம்பித்தான். அங்கு புதையல் ஏதும் கிடைக்கவில்லை. ஆனால் தண்ணீர் நிறைய கிடைத்தது. இதனால் ஏமாற்றம் அடைந்தான். என்றாலும் நண்பர்களின் ஆலோசனைப்படி வயலுக்கு நீர் பாய்ச்சி அவனும் விவசாயம் செய்ய ஆரம்பித்தான். கூடவே கால்நடை வளர்ப்பிலும் ஈடுபட்டு உழைப்பால் உயர்ந்தான். அவனுக்கு திருமணம் முடிந்தது. அவன் மனைவியின் ஆலோசனைப்படி விவசாயத்துடன் உணவகம் ஆரம்பித்து வெற்றி பெற்றான். தன் தந்தை கூறிய புதையல் தனது உழைக்கும் குணமே என்பதை அவன் புரிந்து கொண்டு மேலும் உழைக்க ஆரம்பித்தான்.